வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி உருவாகுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன அடுத்த மூன்று நாட்கள் அதாவது பத்தாம் தேதி பதினோராம் தேதி அளவில் இலங்கைக்கு அண்மைத்த பகுதிகளுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது தற்பொழுது சில மாதிரிகள் இது ஒரு தீவிரமான காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறும் எனவும் சில மாதிரிகள் இது ஒரு புயலாக உருவாகும் எனவும் வெளிப்படுத்துகின்றன ஒன்பதாம் தேதியிலிருந்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய கடற்பகுதிகள் வங்காள விரிகுடாவில் உருவாகின்ற சுழற்சி காரணமாக ஒரு கொந்தளிப்பான நிலைமையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்குள் செல்வதை தவிர்க்கின்ற பெங்கால் புயலினால் விவசாய நடவடிக்கைகள் பாதிப்படைந்தவர்கள் மீளவும் அந்த விவசாய நடவடிக்கைகளை மீண்டும் விதைக்கின்ற செயற்பாடுகளை மேற்கொள்ளுகின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது ஆனாலும் இந்த கனமழை தொடர்பான எச்சரிக்கைகளை கருத்தில் கொண்டு தங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வது சிறப்பானதாக அமையும் ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடரப்பு நிகழ்ச்சியின் ஊடாக இருவரும் ஏழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி உருவாகுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன இந்த காற்று சுழற்சியை பொறுத்தவரையில் இது உருவாகியதன் பின்னர் மிக மெதுவாக மேற்கு அல்லது வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து அடுத்த மூன்று நாட்கள் அதாவது பத்தாம் தேதி அல்லது பதினோராம் தேதி அளவில் இலங்கைக்கு அண்மித்த பகுதிகளுக்கு வறுமனே எதிர்பார்க்கப்படுகின்றது இதன் காரணமாக எதிர்வரும் பத்தாம் தேதியிலிருந்து பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளில் உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன அதேவேளை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி அளவில் சுமாத்திரா தீவு தீவுகளுக்கு அண்மித்து ஒரு காற்றழுத்த தாழ்வு ஒன்று உருவாகி அந்த காற்றழுத்த தாழ்வு வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன இந்த பத்தொன்பதாம் தேதி உருவாகின்ற காற்றழுத்த தாழ்வு பொறுத்தவரையில் தற்பொழுது சில மாதிரிகள் இது ஒரு தீவிரமான காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறும் எனவும் சில மாதிரிகள் இது ஒரு புயலாக உருவாகும் எனவும் வெளிப்படுத்துகின்றன ஆகவே இந்த பத்தொன்பதாம் தேதி உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பற்றிய உறுதிப்படுத்தப்பட்ட இறுதியான முடிவுகளை அடுத்த சில நாட்களின் பின்னரே வெளிப்படுத்த முடியும் இருவரும் ஏழாம் தேதி உருவாகின்ற காற்றுச்சுழற்சியினால் மிகப்பெரிய அளவு பாதிப்புகள் ஏற்படாது விட்டாலும் கூட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய சில பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது எனினும் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புகள் காணப்படுகின்றது அதேபோல் இருவரும் பத்தொன்பதாம் தேதி சுமாத்திரா தீவுகளுக்கு அண்பித்து உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை மேலும் வலுப்பேற்று அது ஒரு தீவிரமான அல்லது ஏற்படுத்தக்கூடிய ஒரு வளிமண்டல அமைப்பாக மாற்ற முடியும் எதிர்பார்க்கப்படுகின்றது ஆயினும் இதனை எதிர்வெரும் நாட்களிலேயே உறுதிப்படுத்த முடியும் அந்த அடிப்படையில் எதிர்வரும் ஒன்பதாம் தேதியிலிருந்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய கடற்பகுதிகள் வங்காள விரிகுடாவில் உருவாகின்ற காற்று சுழற்சி காரணமாக ஒரு கொந்தளிப்பான நிலைமையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்குள் செல்வதை தவிர்ப்பது சிறப்பானதாக இருக்கும் அதே போல விவசாய நடவடிக்கைகளை பொறுத்தவரைக்கும் இந்த பெங்கால் புயலினால் விவசாய நடவடிக்கைகள் பாதிப்படைந்தவர்கள் மீளவும் அந்த விவசாய நடவடிக்கைகளை மீண்டும் விதைக்கின்ற செயற்பாடுகளை மேற்கொள்ளுகின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது ஆனாலும் தொடர்ச்சியாக எதிர்வரும் பத்தாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் பல பகுதிகளுக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைக்க வாய்ப்பு உள்ளதனால் இக்கால பகுதியில் மீண்டும் விதைத்தல் செயற்பாடுகளை மேற்கொள்ளுகின்ற சந்தர்ப்பங்களில் அந்த செயற்பாடுகள் கிடைக்கவிருக்கின்ற கனமழை காரணமாக பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுவதனால் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் இந்த கனமழை தொடர்பான எச்சரிக்கைகளை கருத்தில் கொண்டு தங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வது சிறப்பானதாக அமையும் ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடரப்பு நிகழ்ச்சியின் ஊடாக